மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, எங்களுக்காக உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு. அண்டு நீங்கள் நினச்சா மட்டும்தான் இதை எல்லார்கிட்டேயும் கொண்டு போய் சேர்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறையா நல்ல படங்கள் வந்துட்டுருக்கு, நிறையா புதுமுகங்கள் அறிமுகமாயிட்டிருக்கோம். உங்களோட சப்போர்ட் எப்பயுமே எங்களுக்கு இருக்கணும். ஏன்னா எங்களால் டேரெக்டாக போய் அவங்கள ரீச் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு பெரிய தூணாக இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். உண்மையாகவே இது ரொம்ப நல்ல கதை. நம்ம வந்துட்டு லைஃப்பில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், ரெகுலர் லைஃப்பில் என்னெல்லாம் நடக்குது, அதை தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. எனக்கு வில்லேஜ் ரிலேட்டடான மூவி ரொம்பவே பிடிக்கும். என்னோடய ஃபர்ஸ்ட் படமே அப்படி அமைஞ்சது எனக்கு பிளெஸ்ஸிங் தான் நான் சொல்லுவேன். இந்த வாய்ப்பை கொடுத்த டைரக்டர் நந்தா சாருக்கு ரொம்பவே thanks சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னோடய ஆக்டிங் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அதை நான் வந்துட்டு அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். இந்த படத்தை பார்த்துட்டு நீங்களும் வந்துட்டு எப்படி இருக்குன்றதை எங்களோட ஷேர் பண்ணணும். ப்ளஸ் வந்து மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். எங்களை மாதிரி புதுமுகங்கள் வந்து உங்கள் மூலியமாக தான் உலகத்துக்கு தெரிய வருவோம். ஸோ நிறைய பேர் மீடியானா நிறைய பேர் வந்து சினிமானா பயந்துட்டுருக்காங்க இன்னுமே. ஸோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒரு முன்னோட்டமாக இருக்கணும் அப்படின்னு நம்புகிறோம். தேட்டரில் கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். அண்ட் உங்கள் சைடு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். ஆர்விஆர் ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம் அந்த டைமில். அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் இந்த படம் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. Team எல்லாருமே சேர்ந்து தான் இந்த ரிலீஸ்க்கு இவ்வளோ முயற்சி பண்ணியிருக்கோம். ஸோ எப்பயுமே உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். Thank you so much.
நெடுமி இந்த படம் வந்து ஒரு பனை சார்ந்த ஒரு வாழ்வியலை பற்றி பேசக்கூடிய ஒரு கதையாக இருக்குது. இங்கே இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த படத்தோட தயாரிப்பாளர் சுவாமிநாதன் சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ரெண்டாவது, இந்த படத்துக்காக நான் தூரம் வந்த கடைசி தோட்டாவோட டைரக்டர் வந்திருக்காங்க, நவீன் சாருக்கு ஒரு நன்றி. அப்புறம் பனை இளவரசின்னு சொல்லக்கூடிய கவிதா காந்தி மேம், இவங்க வந்து அட்வொகேட். ஆக்சுவலாக பனை மரத்துக்காக இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கல் தடையை நீக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய முன்னெடுப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. Thank you ma'am. என்னோடய team members David, AR Rajesh, hero Pradeep, heroine Abhinaya, எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks இந்த படத்தோட இதுக்கு ஜாயின் பண்ணதுக்கு. ஸோ கடைசி தோட்டா பிரதர், நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் அதுக்கு.